Hi friends, welcome back to Tejus. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து ஒரு கஸ்டமர் ஃபுல் செட் வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து இதில் இருக்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு அப்படியே நான் ஷேர் பண்ணிக்கலாம் பண்ணிக்கிறேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தேவையாக இருக்கும்போது யூஸாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு ஒர்க்குக்கு அமிச்சு ஒர்க் வந்து ரெடி ஆகிட்டு வந்துருச்சு ஆக்சுவலி. ஸோ இப்போ வந்து இது வந்து சின்ன பார்டராக இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலி இந்த ப்ளவுஸ் பீஸில் ரெண்டு பார்டர் இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு கூட பாருங்கள், நல்ல ரிச் ஒர்க்கு தான் பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலி த்ரெட்டு ஒர்க்கு. அதுக்கப்புறம் வந்து டேசல்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம், குச்சி போட்டிருக்கோம், சாரீ குச்சு, பேபி குச்சி தான் சொல்லுவாங்க இதை. இதை வந்து நம்ம வந்து ஃபோர் வந்து இதில் வந்து க்ரீன் வந்து பாட்டில் க்ரீன் இருந்ததால் ஃபோர் க்ரீனு ஃபோர் வந்து இந்த வாடாமல்லி கலர் வந்து நம்ம கலந்த மாதிரி போட்டிருக்கோம். செமையாக வந்துருந்துச்சு. ஸோ எனக்கு ஃபுல் சாரீ காமிச்சிருக்கிற மாதிரி இருந்தது. நான் ஆக்சுவலி ஃபுல் சாரியோட ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து ஸ்டோரேஜில் எங்கே போச்சுன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முக்கியமானதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸு எப்படி வந்து என்ன மாதிரி ஒர்க் போட்டால் பெஸ்ட்டு, அப்புறம் எப்படி ஸ்டிச் பண்ணால் ஃபினிஷிங் சரியாக வரும், இதெல்லாம் வந்து இதில் வந்து அப்படியே உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக போகும். ஸோ நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் திங் வந்து நான் வந்து பார்டர் வந்து சின்ன பார்டரில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த பார்டர் ஆக்சுவலி நம்ம நார்மலாக பேக்குக்கு தான் போடுவோம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து மீன்ஸ் ஸ்லீவுக்கு வந்து பெரிய பார்டர் போடுவோம், பேக்குக்கு வந்து வந்து நம்ம சின்ன பார்டர் போடுவோம். ஆனால் நம்ம வந்து பெரிய பார்டர் ஸ்லீவுக்கு போட்டு ஒர்க் பண்ணால் நிறைய அந்த ஒர்க்கு தெரியாதுன்ற காரணத்தால், இப்போ பாருங்க எப்படி எலிகட்டாக தெரியுது, தெரியாதுங்கிற காரணத்தால் நான் சின்ன பார்டர், அதாவது பேக்குக்கு போக வேண்டிய, பேக்குனா புரியுதுல, பேக் சைட் போக வேண்டிய பார்டரை ஃப்ரண்ட்டுக்கு போட்டிருக்கேன். ஸோ கஸ்டமர் வந்து அந்த பெரிய பார்டர் கட் பண்ணி ரிட்டர்ன் கொடுக்க சொல்லிட்டாங்க. நான் அதுவும் வந்து உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த நான் இப்போ வந்து இப்போ ஆக்சுவலி நான் அந்த லட்கன் தான் ரெடி பண்ணணும். ரிமைனிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி லட்கன் வந்து அதுவும் வந்து ஒர்க் அதே சேம் வந்து நம்ம அதே ஒர்க் பண்ணால் மேட்சிங்காக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி வாங்கி கோல்டு வாங்கி போட்டாலும் மேட்ச் ஆகும். பட் வந்து இது உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து சார்ஜ் பண்ணால் அதே மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து சென்டராக ஆக்சுவலி பேக்கில் சென்டரில் தான் வந்து அந்த ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. ஆக்சுவலி இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கனாக்கா ஃப்ரண்ட்டுக்கு சென்டரில் வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க அந்த நாலு ஃப்ளவர். ஸோ நாலு ஃப்ளவரும் பண்ணுவாங்க, எலிஃபண்ட் ஷேப் போடுவோம். ஸோ நிறைய ஷேப்ஸு. ஸோ அதுக்கும் வந்து ஷேப்ஸ்க்கு தகுந்த மாதிரி வந்து கொஞ்சம் காஸ்ட்டை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுவும் சேம் வந்து ஒர்க்குன்றதால. ஸோ மெயின் வந்து இதில் என்ன மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கிறோம்னாக்கா நம்ம ஃபுல்லாக வந்து த்ரெட் ஒர்க் ஜாஸ்தி வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து த்ரெட் ஒர்க் நீங்கள் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து வாஷ் பண்ணாலும், அதாவது நீங்கள் ட்ரை கிளீனிங்கை கொடுத்தாலும் அது வந்து கலர் போகாது. நிறைய ஸ்டோன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது அந்த ஸ்டோன் வந்து கொஞ்சம் கலர் வந்து போயிடும். ஆனால் த்ரெட் ஒர்க் வந்து காஸ்ட்டும் வந்து ஜாஸ்தி. இது வந்து ஹேண்ட் ஒர்க்கு, எம்ப்ராய்டரி கிடையாது, மிஷின் எம்ப்ராய்டரி கிடையாது. ஸோ நான் இப்போ வந்து இந்த நாலு பீஸையும் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ லட்கன் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு மு நடுவில் வந்து உங்களுக்கு சில சில விஷயங்கள்லாம் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பற்றி நம்ம நம்ம சொல்லிகிட்ருக்கோம்.
ஸோ இது ஆக்சுவலி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதில் ஒரு மிஸ்டேக் என்ன ஆச்சுன்னா, ஒர்க்கு வந்து இந்த இந்த நாலு லட்கனையும் வந்து ஃப்ரண்ட்டில் போட்டதால் எனக்கு வந்து அது சுற்றி வந்து கிளாத்தே எனக்கு பத்தாமல் இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணுத்துக்கு கரெக்டாக இருந்தது, ஒன்றுத்துக்கு வந்து சரியாக போடலை. ஸோ நம்ம என்ன சொன்னாலும் அவங்க வந்து சீக்கிரமாக முடிக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு ஒர்க்கர் மட்டும் போட மாட்டாங்க. ஸோ சுற்றி உட்காந்துட்டு ஒரு மூணு ஒர்க்கர் போடுவாங்க. ஏன்னா வந்து நம்ம டூ டேஸ்லேயே டெலிவரி கொடுக்குறோம் எப்பயுமே. ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து ஒன் வீக்கில் ப்ளவுஸ் வேணுங்கும்போது ஆரி ஒர்க்குக்கே வந்து ஒருத்தர் மட்டும் போ போடுறதா இருந்தால் ஒரு ப்ளவுஸஸ்க்கே ஒரு ப்ளவுஸ்க்கே வந்து ஒன் வீக் எடுக்கும். ஸோ நம்மக்கிட்ட ஒர்க்கர் ஜாஸ்தி இருக்கிறதால ஸோ இந்த வந்து இந்த ஒர்க்கை வந்து மூணு பேர் அப்படி வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க. அதனால் ஃபாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு சைடில் பாருங்கள் கேப்பே இல்லாமல் வந்து கிளாத்தில் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க வேலை முடித்த பிறகு நமக்கு தான் வந்து ஒரு ஓனராக நம்ம எடுத்து பண்ணும்போது நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். டெய்லர் சரியாக ஸ்டிச் பண்ணலனாலும் நம்ம மேலே தான் ப்ராப்ளம் வரும். ஆரி ஒர்க் அவங்க வந்து சரியாக போடலனாலும் நம்ம மேலே தான் ப்ராப்ளம் வரும். ஸோ அவங்க எது சரியாக பண்ணலனாலும் எண்ட் ஆஃப் the டே வந்து நம்ம தான் அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம தான் வந்து நம்ம எடுத்திருந்து அதை கரெக்டாக அவங்கக்கிட்ட ரீச் பண்ணுற வரைக்கும் கரெக்டாக இருக்கணும். ஓகேவா? ஸோ இது வந்து கிளாத் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நம்ம கம் போட்டு ஒட்டிட்டு அப்படியே ஒட்டிடலாம். பட் இது ரொம்ப கிளாத் சின்னதாக இருந்ததுனா நான் என்ன கம் போட்டாலும் என்ன ஆயிடுச்சுன்னா திருப்பி ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது என்ன பண்ணால் நம்ம நார்மல் நீடில் வந்து த்ரெட் எடுத்துக்கிட்டு எல்லா பக்கமும் நார்மல் ஓட்டு தையல் மாதிரி போட்டு இப்படி சுருக்கிட்டோம்னாக்கா அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் ஆகிடும் ஸ்டிச் இதில். அது க்ளோஸ் ஆன பிறகு நம்ம வந்து ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு ஃப்ளவரையும் வந்து உல்ட்டா உல்ட்டா வச்சு உல்ட்டா உல்ட்டா பார்த்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி உள்ளே வந்து அந்த ரோப்பையும். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஸ்டிச்சிங் முடிஞ்ச பிறகு நம்ம வெறும் அந்த லட்கன் மட்டும் ஃபினிஷ் பண்ண வேண்டிய வேலை மட்டும் இருந்தது. ஸோ இது வந்து கிளாத் வந்து அந்த ஒர்க்கர் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டு பண்ணாததால் ஸோ வந்து மீதி பேர் வந்து பண்ணல, நீங்களே பண்ணுங்க பார்த்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து நீட்டாக வந்து நம்ம பண்ணிடுவோம். ஸோ அதனால் ஒர்க்கர்ஸால் ஏதாவது முடியலனா கூட நான் வந்து ரிமைனிங் இருக்கிறத வந்து நம்ம டேக் கேர் எடுத்து, ஏன்னா வந்து நமக்கு வந்து கஸ்டமர் வந்து கன் கரெக்டாக வரணும் அப்படின்னா இவங்களாம் ஒரு நல்ல கஸ்டமர். ஸோ இவங்க வந்து ஃபுல் செட்டு கொடுத்துருந்தாங்க. ஒரு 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 சாரியில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், ஆரி ஒர்க் போடணும், சாரீக்கு வந்து குச்சி போடணும், அதுக்கப்புறம் சாரீ ஃபால்ஸ் போடணும். ஆக்சுவலி இந்த சாரீக்கு நாங்கள் ஃபால்ஸ் வந்து ஆக்சுவலி நார்மலாக சாரீ ஃபால்ஸ் வந்து நம்ம கீழே ஸ்டிச் பண்ணுவோம், மேலே எம்மிங் பண்ணுவோம். பட் இந்த கஸ்டமர் வந்து ரெண்டு பக்கமே வந்து ஹேண்ட் எம்மிங் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு ஃபுல் செட்டு வந்து நம்ம அப்படியே அந்த கஸ்டமர் வந்து ரெடி பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இதை வந்து நம்ம கையில் தான் ஸ்டிச் பண்ணணும். இதை வந்து நம்ம மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ண முடியாது இந்த லட்கனை. இந்த ரெண்டுக்கு ரெண்டு ஃப்ளவருக்கும் நடுவில் நம்ம வந்து ஏதாவது காட்டனு, ஸ்பாஞ்ச், அந்த டீ அந்த ஷர்ட்ஸு டிஷர்ட்லலாம் வர ஸ்பாஞ்சஸ் வரும். அதை கூட நீங்கள் கொஞ்சம் வந்து ரவுண்டு பண்ணி உள்ளே வைக்கலாம். அதெல்லாம் வச்சா வந்து இன்னும் வந்து ப்ளஃபியாக தெரியும் ஆக்சுவலி.
ஸோ நான் இது வந்து வைக்கல. ஏன்னா வந்து இது வந்து சின்ன ஒர்க்காக பண்ணியிருந்தது, அதாவது சின்ன ஃப்ளவராக பண்ணிட்டு அதுக்குள்ளேயே வந்து நிறைய த்ரெட் ஒர்க் இருந்தது. த்ரெட் ஒர்க் மீன்ஸ் அந்த த்ரெட்டு வரும்ல, அவங்க குத்தி குத்தி பண்ணுறது, அதுவே வந்து கொஞ்சம் நல்லா ப்ளஃபியாக இருந்தது. ஸோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே போடல. நம்ம ரொம்ப நிறைய பஞ்சு இஞ்சியெல்லாம் அடைச்சிருந்தாலும் ஒரு வேளை அவங்க வாஷ் பண்ணால் அந்த தண்ணி வந்து அது உள்ளே இறங்கிடும். ஸோ அப்போ வந்து அது வந்து அதுலேருந்து என்ன ஆகிடும்னா நமக்கு சாயம் வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், அந்த கா காட்டன் வந்து ரொம்ப இழுத்துக்குச்சுன்னா. ஸோ அந்த மாதிரி சில சில ப்ளஸ் மைனஸஸ்லாம் வந்து நமக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம இப்போ போட் பாட்லி பட்டனில் கூட நம்ம வந்து இந்த அந்த தர்மாக்கோல் பால் வச்சு நீங்கள் சுற்றிட்டு அந்த டைமுக்கு வந்து டெய்லர் ஃபினிஷ் பண்ணி நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க அயன் பண்ணும்போது அது என்ன ஆகும், டப்புன்னு வெடிச்சிட்டு ஃப்ளாட் ஆகிடும். ஸோ அவங்க ரெண்டு வாட்டி அயன் பண்ணாவே அது வந்து ஃப்ளாட் ஆகிடும். ஸோ கஸ்டமருக்கு அதெல்லாம் தெரியாது. டெய்லர் வந்து நம்ம தான் வந்து கொஞ்சம் கேர் எடுத்து, ஸோ அவங்களுக்கு தெரியாத விஷயத்த நமக்கு சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தப்பாக பண்ணி கொடுக்காம, ஸோ இப்போ அந்த ப போட்லி பட்டன் இடத்துல வந்து நீங்கள் ஸ்பாஞ்ச் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து அயன் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஜிக்ஸாக் போடும்போது அந்த வயர் த்ரெட்டில் வந்து நிறைய ஜிக்ஸாக் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதுவும் வந்து கஸ்டமருக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அயன் பண்ணும்போது அது அப்படியே அப் அது வந்து பிளாஸ்டிக் தானே, அந்த சூடு பட்டோன்னே எல்லாம் பிரிஞ்சிரும். ஸோ சில டெய்லர் ஷாப்பில் என்ன நினைப்பா நினைக்கிறாங்க, பொட்டிக்கில் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கையிலேருந்து அவங்கக்கிட்ட போயிட்டா போதும், அதுக்கப்புறம் எதுனாலும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடையாது அப்படின்னு நினைப்பாங்க. பட் நான் வந்து எப்பயுமே அந்த மாதிரி நினைக்கிறது கிடையாது. வந்து நெக்ஸ்ட் டைம் நமக்கு வரணும் அப்படின்றதால நமக்கு எப்படி நம்ம இப்போ பண்ணால் கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து நான் வந்து ஒரு ஒரு கஸ்டமருக்குமே வந்து திங்க் பண்ணி பண்ணுவேன். அதனால எனக்கு வந்து ஒரு நூ இருபது ஆர்டர் வர இடத்துல எனக்கு ஒரு பத்து ஆர்டர்ஸ் வந்தால் கூட எனக்கு வந்து பர்ஃபெக்டான கஸ்டமர்ஸ் இருந்தால் போதும் அப்படின்னு தான் நினைப்பேன். ரொம்ப வந்து கச்ச கச்சான்னு வந்து சீப்பான ரேட்டுக்கும் எடுத்துக்க மாட்டேன். அதே சமயத்தில் த சீப்பாகவும் பண்ணியும் நான் கொடுக்க மாட்டேன். ஸோ அதுதான் வந்து என்னோட பாலிசி. ஸோ அதனால் இந்த இந்த கஸ்டமர் ஆக்சுவலி வந்து வரவே இல்லை டைரெக்டாகவே. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ரெட் ப்ளவுஸ் அங்கே இருக்குது பாருங்கள், அந்த ரெட் ப்ளவுஸை நம்ம தான் ஸ்டிச் பண்ணோம். அவங்க வரவே இல்லை, டன்ஸோ தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அனுப்பியிருக்கிற சாரியும் வந்து பட்டு சாரீ, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். சில பேர்னா பயப்படுவாங்க, டன்ஸோ பண்ணிட்டு பத்திரமா வருமா அப்படின்லாம் பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி அவங்களுக்கு பயப்படுறதுக்கு சான்சஸே கொடுக்க மாட்டோம். ஒன்ஸ் வந்து டன்ஸோ பண்ணி கொரியர் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்னும் வந்து நான் ஜாஸ்தி வந்து கேர் எடுத்துட்டு மெசேஜ்லேயே மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு ரிப்ளை ஏதாவது அவங்க போட்டால் இமீடியட் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அவங்களுக்கு ஒரு இடத்துல கூட பயம் வந்துடக்கூடாது, ஐயோ நம்ம திங்ஸ் கொடுத்தோம் அவங்க வந்து ஃபோன் எடுக்கல, அவங்க நம்ம திங்ஸ் கொடுத்துருக்கோம் அவங்க வந்து ரிப்ளை பண்ணல அப்படின்ட்டு. இதே டேரெக்டாக வந்துட்டு போகிற கஸ்டமர் கூட நம்ம சம்டைம்ஸ் ஓகே அப்புறம் பண்ணலாம் அப்புறம் மெசேஜ் பண்ணலாம் அப்படின்னு இருந்தால் கூட, ஸோ இந்த மாதிரி டன்ஸோ ஸ்விக்கி பண்ணி அவங்களோட ஃபேப்ரிக் வந்து அனுப்பும்போது அது வந்து அதோட ஃபேப்ரிக்கோட விலையே, அந்த புடவையோட விலையே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி ஒர்த் இருக்கும். ஸோ அவங்க நம்மளை நம்பி அனுப்பும்போது அவங்களுக்கு எந்த இடத்துலையுமே பயமே வந்துடக்கூடாது. அந்த மாதிரி வந்து நான் கேர் எடுத்து பார்த்துப்பேன். அதனால வந்து நம்மளோட கஸ்டமர் வந்து பர்ஃபெக்டான கஸ்டமர் தான் வந்து நம்மக்கிட்ட ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பாருங்கள், இதை வந்து அப்படியே வச்சு நம்ம அப்படியே நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து டைம் எடுக்கும். ஸோ அதனால் ஸ்லோவாக தான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்ருக்கேன். ஸோ நம்ம நீங்கள் ஜஸ்ட் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம், இந்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்புறம் Ariwork ப்ளவுஸ் வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன், எப்படி வந்து வச்சு தைக்கிறது மேடம் அப்படின்றது எப்பயுமே வந்து கேட்பாங்க. அது அது ஸ்டிச் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து ஸ்டார்டிங் பிகினர்ஸ்க்கு சீக்கிரமாகவும் நீட்டாக வராது. ஸோ நான் ஒன்றுமே சிம்பிளாக நான் சொல்கிறேன், நம்மளோட லைனிங்கை வந்து பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டில் எப்பயும் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மார்க்கிங் பண்ணி கொடுக்கும்போது கூட நம்ம நானே தான் மார்க் பண்ணி கொடுப்பேன். Ariwork ப்ளவுஸும் நானே தான் மார்க் பண்ணி கொடுப்பேன். ஸோ வந்து நம்மளோட பேக் லென்த்து வந்து இப்போ டுவெல் டுவெல் இன்ச்சஸ் இல்லை தேர்ட்டின் இன்ச்சஸ் ரெடி இருந்தால் நீங்கள் கீழே ஒன் இன்ச் எக்ஸ்ட்ராவும் விடணும், மேலே ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விடணும். அப்போ தான் வந்து இல்லைனா வந்து கிளாத் வந்து அந்த ஒர்க்கு பண்ணியிருக்கிறதால இழுத்துக்கும் உள்ள. அதெல்லாம் முடிஞ்சு ஆரி ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு வந்த பிறகு அதே மாதிரி ஸ்லீவுக்கும் வந்து ஒன் ஒன் இன்ச்சஸ் டவுனில் ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா விடுங்க, அப்பில் வந்து ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விடுங்க. ஸோ ஸ்லீவ் எல்லாம் ஆரி ஒர்க்லாம் ரெடி பண்ணி வந்த வந்த பிறகு நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணாக்கா ஃபஸ்ட்டு வந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கா. ஃபுல் ஒர்க் ஃபுல் குச்சி வந்து முடிஞ்சிருச்சு. இன்கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்தீங்களா, எல்லாமே முடிஞ்சோடனே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னால் வந்து உங்களுக்கு அந்த பக்கமும் சாரீ காமிச்சிருக்கலாமா இருந்து. ஸோ எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, நான் வந்து டெலிவரி கொடுக்க வேண்டிய டைம் வந்துச்சு. ஏன்னா டன்சோ தானே இப்போலாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் டக்கு டக்குன்னு காமிக்கணுன்ட்டு காமிச்சேன் நான். ஓகே. ஸோ இப்போ Ariwork ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் எப்படி பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கு கீழே போட்டுருங்க. மேலே வந்து நீங்கள் இது ஒர்க் ப்ளவுஸ் இருக்குல்ல, அந்த ஒர்க்கை ஒர்க்கு வந்து அந்த லைனிங்கை பார்த்த மாதிரி போட்டுட்டு உல்ட்டா கவுத்து போட்டு நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணணும். நீட்டாக அப்படியே உள்ளே வந்து நமக்கு அது தெரியும்ல, அந்த ஸ்டே இது ஒர்க் பட்ட இடம், அதை அப்படியே அதை ஸ்டிச் பண்ணி முடித்தா இந்த மாதிரி நீட்டான ஃபினிஷிங் வரும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். ஃபுல் ஒர்க்கும் கைக்கும் பண்ணியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. பேக்கு ஒன் சைடு வந்து ஃப்ரண்ட்டுக்கு, ரெண்டு சைடு ஃப்ரண்ட்டு தேவை கிடையாது. ஒன் சைடு வந்து பிரின்சஸ் கட் கூட, பேடட் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் அண்ட் டர்ன் வந்து நீங்கள் லைனிங்கை போட்டு மேலே வந்து மெயின் ஃபேப்ரிக்கு ஒர்க் பண்ண ஃபேப்ரிக்கும் உல்ட்டாவாக போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அப்படி தான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் சில பேர் கன்ஃபியூஷன் ஆகிட்டு மேலேயே அப்படியே நேராக வச்சுட்டு ஸ்டிச் பண்ணி திருப்பி வந்து இது கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது அது துணி வந்து இழுத்துட்டு போயிடும். ஸோ முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபுல் குச்சும் போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ குச்சி வந்து நல்லா வந்து இது ரொம்ப கிட்ட கிட்ட போட சொல்லியிருந்தாங்க. கிட்ட போகிறதுக்கும் சில சார்ஜஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கணும். ஏன்னா வந்து இந்த சாரியோட ஹைட்டு வந்து ரொம்ப ஹைட் ஜாஸ்தி. அதாவது பட்டு புடவைனாவே வந்து கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தியாக இருக்கும்.
நார்மல் புடவையை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அந்த லட்கனும் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக மேட்ச் ஆயிருக்கு. ஸோ இந்த பாருங்கள், இந்த கஸ்டமருக்கு வந்து எடுத்து வச்சுட்டு இருக்க அந்த பெரிய பார்டர் இதெல்லாம் வந்து எடுத்துட்டு அவங்களுக்கு இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் நான். இந்த வீடியோவும் எடுத்து அமுச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ரிமைனிங் வந்து கவர்லேயும் போட்டு டன்ஸோ வந்த பிறகும் அவங்கக்கிட்டேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் அனுப்பிச்சிடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.